எனக்கு அன்பானவர்களே, இன்றைக்கு உங்க வீட்டில் யாரோ ஒருவரை எப்படி வைத்து கொண்டு அழுது கொண்டு இருக்கலாம். ஆஸ்பத்திரியில் யாரோ ஒருவரை வைத்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். மரணம் நேர்ந்து விடுமோ என்கிற பயத்தோட, இந்த சின்ன வயசுல இவங்க மரிக்க போகிறாங்களே என்கிற ஒரு கண்ணீர். இயேசு மரணத்தின் மீது அதிகாரம் உள்ளவர். நீங்க விசுவாசித்தால் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். ஆண்டவர் சொல்றார், என்னை நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு பதில் தருவேன்.
தம்மை நோக்கி கூப்பிட்ட பிள்ளைகளை தேவன் ஆசீர்வதிப்பார்.
ஜனங்களுக்காக பரிதபிக்கிற தேவன், மனதுருக்கமுள்ள ஒரு தேவன் உங்களுக்காக மனதுருகுகிறார்.
பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தேற்றரவாளன் என்ற இந்த நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வாழ்த்தி வரவேற்கிறோம். மருத்துவரால் கைவிடப்பட்ட நிலையில் வியாதியின் வேதனையில் எதிர்காலத்தை குறித்து கலக்கத்தோடு காணப்படுகிறீர்களா? கவலைப்படாதிருங்கள். உங்கள் வியாதியை மாற்றி உங்களை மறுரூபப்படுத்த இயேசு கிறிஸ்து வல்லவராக இருக்கிறார். உங்கள் முழு இருதயத்தோடு இயேசு கிறிஸ்துவை நோக்கி ஜெபியுங்கள். நிச்சயம் உங்கள் வியாதி ஓடி மறைந்து போகும். புது வாழ்வை பெற்றுக்கொள்வீர்கள். இப்பொழுதும் நமது சகோதரர் mohanclazarus அவர்கள் உங்களுக்காக தெய்வ செய்தி அளித்து சிறப்பு பிரார்த்தனை ஏறெடுப்பார்கள்.
லூக்கா பத்தொன்பதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தில் இயேசு எப்படிப்பட்டவரோ என்று பார்க்கும்படி சகேயு என்ற ஒரு மனிதன் வகை தேடினான் என்று எழுதப்பட்டிருக்கிறார். இயேசு பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறான். இந்த இயேசுவை நானே பார்க்கணும், அவர் எப்படிப்பட்டவர்னு பார்க்க ஆசையோடு இருந்தான். இயேசு தன்னை அவனுக்கு வெளிப்படுத்தின சம்பவம் தான் எழுதப்பட்டிருக்கிறாரு. அவர் எப்படிப்பட்டவர் என்று தொடர்ந்து தியானித்து கொண்டே வருகிறோம். அவர் அன்புள்ளவர், மனதுருக்கம் உள்ளவர், இரக்கம் உள்ளவர், அவர் வல்லமை உள்ளவர், அவர் அற்புதங்களை செய்கிறவர், அவர் விடுதலை தருகிறவர். இப்படி அவரை குறித்து நம்ம தியானித்து கொண்டே வருகிறோம். இந்த நாளில் இந்த இயேசு எப்படிப்பட்டவர்? அவரே ஒரு காரியம் சொல்லுகிறார். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தில் இயேசு தன் சீஷர்களோடு பேசும்போது சொல்லுகிறார், வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரமும் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அவர் சகல அதிகாரம் உள்ள ஒரு ஆண்டவர்.
அவரால் எதையும் செய்ய முடியும். எந்த அற்புதத்தை மனிதனுக்காக செய்து அவனுடைய துக்கத்தை சந்தோஷமாய் மாற்ற முடியும். இது என்னால் முடியாது, நீ அங்கே போ அப்படின்னு சொல்லுகிற ஆண்டவர் அல்ல. இது என்னால் செய்யக்கூடிய காரியம் அல்ல, நீ அங்கே போய் ஏதாவது செஞ்சால் நடக்கக்கூடும் அப்படி சொல்லுகிற ஆண்டவர் அல்ல. அவர் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ளவர், அதிகாரம் உள்ளவர். சகல காரியத்தை செய்ய அவருக்கு அதிகாரம் இருக்கிறது என்று. என்ன அதிகாரங்கள்? அவருடைய அதிகாரங்கள் என்ன? அந்த அதிகாரத்தினால எனக்கு என்ன பிரயோஜனம்? அவர் அதிகாரம் உள்ளவராய் இருக்கிறதுனால மனிதர்களாகிய நமக்கு என்ன பிரயோஜனம்? அதுதான் முக்கியம். அவர் மனிதர்களுக்காகத்தான் இந்த உலகத்தில் மனிதனாய் வந்து மரித்து உயிர்த்தெழுந்து மரணத்தை ஜெயித்து பிசாசை ஜெயித்து எல்லா அதிகாரம் எனக்கு இருக்கிறதுன்னு சொன்னார். பூமியில சகல அதிகாரம் உள்ள தேவன். அவருடைய அதிகாரங்கள் என்ன? சில காரியத்தை வேகமாய் சில வசனத்தை உங்களுக்கு காண்பித்து நாம் ஜெபிக்க போகிறோம். மார்க் ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஒன்று நாற்பத்தி ரெண்டு வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது, இயேசு கிறிஸ்து யவீரு என்ற ஒரு மனிதனுடைய அழைப்பை ஏற்று வீட்டிற்கு வருகிறார். அவனுடைய பன்னிரண்டு வயது ஒரே மகள் மரித்து விட்டாள். சிறு பெண் மரித்து விட்டாள். ஒரு மரணம் அந்த வீட்டில் ஏற்பட்டு விட்டது. அந்த அறைக்குள்ளே வச்சிருக்கிறாங்க. குடும்பமே அழுது கொண்டிருக்கிறது. அப்போதான் இயேசு வருகிறார். வந்த உடனே அழாதிருங்கள், அமைதியாருங்கன்னு சொல்லிட்டு அந்த ரூமுக்குள்ளே போகிறார். இந்த தாய் தகப்பனோடு கூட மூன்று சீஷரோடு போகிறார். அவர் போய் பிள்ளையின் கையை பிடித்து தலுத்தாகுமி என்று சொன்னார். சிறு பெண்ணை எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன். அவ்வளவுதான். மரித்து போன சிறு பெண் உயிரோடு எழுந்தார். மரணத்தின் மீது அதிகாரம் உள்ளவர் இயேசு. மரணத்தை அவர் ஜெயித்தவர். அதனால மரணத்தின் மீது அதிகாரம் இயேசுவுக்கு உண்டு. மரித்து போன சிறு பெண்ணை உயிரோடு எழுப்புகிறதை வாசிக்கிறோம். லூக்கா ஏழாம் அதிகாரம் பதினான்கு பதினைந்தை வாசிக்கும் போது நாயின் என்ற ஊருக்கு இயேசு வருகிறார். அங்கு ஒரு விதவையின் மகன் மரித்து விட்டான். அவனை அடக்கம் பண்ண பாடையிலே கொண்டு போகிறார்கள். அந்த விதவையினுடைய கண்ணீர் இயேசுடைய உள்ளத்தை துக்கப்படுத்தினது. அவர் இந்த விதவையினுடைய கண்ணீரை துடைக்க ஒரு அற்புதம் செய்ய தீர்மானித்தார். பாடையை தொட்டார். அவங்க நின்றாங்க, இயேசு ஏதோ செய்ய போகிறார் என்று. அவன் மரித்து சில மணி நேரம் ஆகிவிட்டது. அடக்கம் பண்ண அவங்க கொண்டு போய் கொண்டிருக்கிறாங்க. வழியில தெருவில் இயேசு நிறுத்தி, வாலிபனை எழுந்திரு என்று உனக்கு சொல்லுகிறேன் என்றார். மரித்த வாலிபன் உயிர் பெற்று எழும்பினான். இயேசு மரணத்தை ஜெயித்தவர், மரணத்தின் மீது அதிகாரம் உள்ளவர். மரித்த வாலிபனை உயிரோடு கூட அவர் எழுப்பினார். யோவான் பதினோராம் அதிகாரத்தில் மரித்து போன லாசருவை அடக்கம் பண்ணி நான்கு நாட்கள் ஆகிவிட்டது. அவன் அடக்கம் பண்ணப்பட்டு நான்கு நாட்கள் ஆகிவிட்டது. அவனை உயிரோடு எழுப்புகிறார். மரணத்தின் மீது அதிகாரம் உள்ளவர் இயேசு. நாருமே அந்த சரீரம் நாலு நாளாயிட்டேன்னு சொன்னாங்க. ஆனால் நாறி போன சரீரத்தை புது சரீரமாய் மாற்றி உயிரோடு ஆண்டவர் எழும்பி வர பண்ணுகிறார். இந்த வல்லமை இயேசுவுக்கு உண்டு. மரித்து போன நிலைமையில் இருந்தாலும் உங்களுடைய சரீரத்தில் ஏதோ ஒரு உறுப்பு மரித்து போயிருக்கலாம். கிட்னி மரித்து விட்டதை, செயல்படலை, டயாலிசிஸ் பண்றாங்க. என்னுடைய லங்ஸு மரித்து கொண்டு வருகிறது. என்னுடைய லிவர் அது மரணம் அடைந்து கொண்டே வருகிறது. கண்ணு நரம்பு அது பாதிக்கப்பட்டதுனால கண் பாதிக்கப்பட்டு கண்ணு தெரியல. ஏதோ ஒரு உறுப்பு எங்க ரத்த ஓட்டம் இல்லை, அது கால் மறுத்து மரத்து போய்விட்டது, அது மரித்து விட்டதுன்னு சொல்றாங்க. இப்படி ஒரு மரணம் நிலைமையில நீங்கள் இருக்கலாம். ஏதோ ஒரு உறுப்பு செயலற்று போயிருக்கலாம். ஆனால் மரித்து போன உறுப்புக்குள்ள உயிர் கொடுக்க இயேசுவாலே முடியும். அவர் அற்புதங்களின் தேவன். சமீபத்தில் நான் நம்முடைய தேவனுடைய கூடாரத்துக்கு முன்னால இரவு நேரம் ஒரு நடந்து என்ன நடக்கிறது என்று பார்க்க நான் வந்து கொண்டிருந்த போது ஜெபம் பண்ணுவதற்கு வேனில் ஒரு கூட்டத்தார் வந்து இறங்கினார்கள். அவங்க என்னை கண்டோன்னு சந்தோஷமாக வந்து பேசினாங்க. கொஞ்சம் பக்கத்து ஊர்களில் இருந்து ஜெபிக்கிறதுக்கு வந்திருக்கிறாங்க. ராத்திரியெல்லாம் தேசத்துக்காக ஜெபிக்க. அதில் ஒருத்தர் வந்து சொன்னாங்க, எனக்கு கிட்னி செயலற்று போய்விட்டது, டயாலிசிஸ் பண்ணி கொண்டு வந்த சில வருடமாக டயாலிசிஸ் பண்ணி கொண்டிருந்தோம், ஆனால் இப்போ டயாலிசிஸ் இல்லை, கிட்னி செயல்படுது. எப்படின்னு கேட்டேன். ஜெபிக்கிறவங்க ஜெபித்தோம், ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு சிறுநீரகத்தை திரும்ப செயல்பட வைத்து விட்டார். உண்மையாவா நான் கேட்டேன். உண்மைதான், இயேசு எனக்கு அற்புத சுகம் கொடுத்துட்டார், அதான் இன்னைக்கு ராத்திரியெல்லாம் தேசத்துக்காக ஜெபிக்க வந்திருக்கிறேன்னு சொன்னாங்க. மரித்து போன சிறுநீரகத்தை செயல்பட வைத்தவர் ஆண்டவர். உங்க வாழ்க்கையில மரித்து போன உறுப்புகளை இன்றைக்கு ஆண்டவர் தொடுவார். அவருக்கு அந்த அதிகாரம் உண்டு. மரித்து போன உறுப்புகளை செயல்பட வைக்க முடியும். உங்களுடைய நரம்பு மண்டலத்தை, உங்களுடைய எலும்பு மண்டலத்தை, உங்களுடைய டிஷ்யூக்களை, உங்களுடைய மூளை பகுதியை, எந்த பகுதியில பாதிப்பு ஏற்பட்டு மரித்து கொண்டு வருகிறது என்று மருத்துவர்கள் சொல்லலாம். தேவன் அங்கே அற்புதம் செய்வார், இன்றைக்கு செய்வார். எனக்கு நடந்த ஒரு சம்பவம் ஞாபகத்தில் வருகிறது. சில ஆண்டுகளுக்கு முன்னால ஜனவரி ஒன்னாம் தேதி கூட்டம், வாக்குத்தத்த கூட்டம் நடைபெறும். ஒரு மணிலேருந்து ஐந்து மணி வரைக்கும். முடிந்த பிறகு ஜனங்கள் ஆயிரக்கணக்காக ஜெபிக்கிறதுக்கு நிற்பார்கள். எல்லாருக்கும் தனித்தனியாக ஜெபம் பண்ணி முடிப்பதற்கு இரவு கொஞ்ச நேரம் ஆயிரும், ஏழு எட்டு மணி ஆகிரும். அதன் பிறகு சரீரம் ரொம்ப டயர்டாயிரும். அந்த ஜனவரி ஒன்றாம் தேதி ஜனங்களுக்கெல்லாம் ஜெபித்து முடிச்சுட்டு கொஞ்சம் சரீரம் களைப்பாகி விட்டது. நல்ல நித்திரை பண்ணி கொண்டிருக்கிற நேரம் நம்ம கேம்பஸில் இருக்கிற ரெண்டு ஊழியர்கள் வந்து எங்கள் வீட்டு கதவை தட்டினார்கள். என்ன விஷயம் என்று நான் கேட்டேன். ஒரு தாய் ஒரு ஒரு குழந்தை கொண்டு வந்திருக்கிறாங்க, மரண போராட்டத்தில் இருக்கிறது, கண்ணீரோடு வந்து நிற்கிறாங்க, ஜபிக்கணும் ஊழியக்காரிடத்துலன்னு சொல்லி. அது தேவனுடைய வீட்டில், பழைய ஜெப நடக்குள்ள தேவனுடைய வீடு, அந்த இடத்துல நடந்தது. அவங்க அப்படி சொல்லும் போதே சரீரம் களைத்திருந்தாலும் கண்ணீரோடு ஒரு தாய் குழந்தை ஆபத்தாக கொண்டு வந்திருக்கிறாங்கன்ன உடனே ஆவியானவர் நீ போ ஜெபம் பண்ணு என்று ஏவுதல் கொடுத்தார். சரி, நான் ட்ரெஸ் மாற்றி கொண்டு வருகிறேன்னு சொல்லிட்டு நான் உடை மாற்றி கொண்டு போனேன். அந்த ஒரு தாய் தன் குழந்தை, ஒரு சின்ன குழந்தை கையில் ஏந்தி கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த குழந்தை உயிர் ஊசலாடி கொண்டு இருக்கிறார். அவங்க கூட சிலர் சொந்தங்கள் வந்திருக்கிறாங்க. நாங்கள் என்னோடு கூட ஊழியத்தில் ஒரு ரெண்டு பேர் கூட இருக்கிறோம். அந்த குழந்தையை கொண்டு வந்து அப்படியே கடத்திட்டாங்க. நான் அந்த குழந்தையை பார்க்குறேன். அது ஏற்கனவே மரித்து போன மாதிரி இருக்குது. இந்த தொண்டையில் உயிர் ஊசலாடும்பாங்க, அதே மாதிரி லேசாக அந்த தொண்டைக்குள்ளே துடிக்குது, அவ்வளோதான், மரித்து போன மாதிரி இருக்குது. நான் என்ன விஷயம்னு கேட்டேன். அந்த தாய் கண்ணீரோடு சொன்னாங்க, என்ன ஆச்சுன்னே தெரியல, திடீரென்று குழந்தை பாதிக்கப்பட்டது. ஆஸ்பத்திரியில் கொண்டு போய் சேர்த்த சாத்தான் குளம் என்ற ஒரு இடம் பக்கத்தில் இருக்கு, அங்கே தான் ஆஸ்பத்திரி கொண்டு போனோம். கொஞ்ச நேரம் வச்சுருந்தாங்க, பல ட்ரீட்மெண்ட் கொடுத்து பார்த்தாங்க, ஒரு மாற்றமும் தெரியல. அவங்க சொல்லிட்டாங்க, திடீர்னு நீங்கள் குழந்தைய திருநெல்வேலி கொண்டு போங்க பெரிய ஆஸ்பத்திரிக்கு அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால் அங்கே கொண்டு போகலான்னு ரெடி ஆகும்போது ஒரு நர்ஸ் வந்தாங்க. அவங்க வந்து சொன்னாங்க, அம்மா நீங்கள் திருநெல்வேலி கொண்டு போக வரைக்கும் குழந்தை தாங்காது, குழந்தை அவ்வளோதான், அதனால தான் இங்கே வச்சு காப்பாற்ற முடியாதுன்னு சொல்லி தான் திருநெல்வேலி கொண்டு போக சொல்கிறாங்க. அங்கே போய் சேரு வரைக்கும் அந்த குழந்தை உயிரோடு இருக்க வாய்ப்பு இல்லை, இந்த குழந்தை எனி டைம் மரித்து விடலாம் சொன்ன உடனே அந்த தாய்க்கு மிகுந்த கண்ணீர். அப்போ என்ன செய்யறது என்ன செய்யறது, எங்கே கொண்டு போகிற, பக்கத்தில் பெரிய ஆஸ்பத்திரியும் இல்லை, ஜெபம் பண்ணுற இடம் இருக்கிற அப்படின்னு நாலு மாவடிக்கு நாங்கள் கொண்டு வந்தோம்னு சொல்லி அந்த குழந்தைய போட்டுட்டு அழுகிறாங்க அழுகிறாங்க. அந்த தாயினுடைய கண்ணீர் அந்த குழந்தை மத்தியில் இருக்குது. அந்த பக்கத்தில் தாயும் கூட வந்தவங்க முழங்கால் போட்டிருக்காங்க. இந்த பக்கம் நானும் என்னுடைய ஊழியர்கள் ரெண்டு பேரும் முழங்கால் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அந்த தாய் கண்ணீர் விட்டு அழுகுது, என் பாவத்தெல்லாம் மன்னிச்சு என் குழந்தைக்கு சுகம் கொடுங்க. பாவத்தை அறிக்கை செய்து அழுகிறாங்க, என் பாவத்தை மன்னிங்க மன்னிங்க மன்னிச்சு என் குழந்தைக்கு சுகம் கொடுங்கன்னு அழுகிறாங்க. இந்த தாயினுடைய கண்ணீர் எங்களுக்கு என்ன செபிக்கிறதுன்னு தெரியல எனக்கு. அவங்க கூட சேர்ந்து அழுதோம், அவ்வளோதான், கண்ணீர் வடித்தோம். அவங்க அழுகிறாங்க, நாங்களும் கண்ணீர் வடிக்கிறோம். ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று, ஆண்டவரே இந்த தாயினுடைய கண்ணீருக்கு இறங்கும், இந்த தாய் கண்ணீர் வடிக்கிறாங்களே, உங்களுக்கு இறங்குன்னு சொல்லி அந்த தாயினுடைய கண்ணீருக்கு இறங்கும்படி அழுகிறோம். அவ்வளோதான். நேரம் போய்கொண்டே இருக்கிறது. அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், ஒன்றும் நடப்பதா தெரியல. அழுது கொண்டே இருக்கிறோம், ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். அவ்வளோதான். அவங்களும் அழுகிறாங்க, நாங்களும் தெய்வ சமூகத்தில் அழுகிறோம். ஆண்டவருடைய பாதத்தில் அந்த குழந்தை வைக்கப்பட்டு இருக்கிறாரு. ஒரு மணி நேரம் தாண்டி விட்டது, இன்னும் நாங்கள் அழுது கொண்டே நிற்கிறோம் ஆண்டவருடைய சமூகத்தில் நின்று. திடீரென்று என் ஆவிக்குரிய கண்கள் திறக்கப்பட்டது. நான் பார்க்கிறேன், இயேசு அந்த தேவனுடைய வீட்டுக்குள்ளே அவர் நிற்கிறதை நான் பார்க்கிறேன். என்னுடைய ஆவிக்குரிய கண்களை பார்க்கிற இயேசு நின்று அந்த குழந்தைக்கு அருகில நடந்து வந்தார். நான் அமைதியாக அதை பார்த்து கொண்டே இருக்கிறேன், என்ன நடக்குதுன்னு சொல்லி. இயேசு வந்தவர் அந்த குழந்தை பக்கத்தில் உட்கார்ந்து தன்னுடைய கரத்தை நீட்டி அந்த குழந்தையை தொட்டார். ஆண்டவர் எழுந்தார். என்னை பார்த்து புன்முறுவலோடு ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு அப்படியே போய்விட்டார். ஒரு ஜஸ்ட் ஒன் மினிட்ல முடிந்து விட்டார். நான் சொன்ன, இயேசு வந்து குழந்தையை தொட்டுட்டாரு, இனி உன் குழந்தைக்கு ஒன்றும் செய்யாதுன்னு உடனே அந்த தாய் சந்தோஷப்பட்டு துதிக்க ஆரம்பிச்சாங்க. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். ஒரு ஆனந்த கண்ணீரோட துதிக்கிறாங்க, துதிக்கிறாங்க. நான் விசுவாசிக்கிறேன், என் குழந்தையை தொட்டுட்டீங்க, என் குழந்தைக்கு ஜீவனை கொடுத்துட்டீங்க, மரணக்கட்டு மாறிவிட்டது, ஸ்தோத்திரம்னு துதிச்சாங்க. அப்புறம் நாங்கள் துதித்து முடிச்சு இயேசு தொட்டுட்டார், குழந்தைக்கு சுகமாயிட்டு. அந்த நிமிஷத்துல இந்த குழந்தை சுகமடைய ஆரம்பித்தாரு. அற்புதமான சுகம். மரண கட்டிலிருந்து ஆண்டவர் விடுதலை கொடுத்தார். அந்த மரண போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுத்து சாக கிடந்த குழந்தைக்கு ஒரு புதிய ஜீவனை ஆண்டவர் கொடுத்தார். மரண போராட்டத்திலிருந்து விடுதலை கொடுத்தார். எனக்கு அன்பானவர்களை, இன்றைக்கு உங்க வீட்டில் யாரோ ஒருவரை எப்படி வைத்து கொண்டு அழுது கொண்டு இருக்கலாம். ஆஸ்பத்திரியில யாரோ ஒருவரை வைத்து கொண்டு கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கலாம். மரணம் நேர்ந்து விடுமோ என்கிற பயத்தோட, இந்த சின்ன வயசுல இவங்க மரிக்க போகிறாங்களே என்கிற ஒரு கண்ணீர். இயேசு மரணத்தின் மீது அதிகாரம் உள்ளவர். நீங்க விசுவாசித்தால் இன்றைக்கு ஒரு அற்புதம் நடக்கும். நீங்க விசுவாசித்தால். ஆண்டவர் லாசர் கல்லறை முன்பாய் நின்று கொண்டு என்ன சொன்னார்? நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பாய். அவர் எதிர்பார்க்கிற ஒன்றே ஒன்று விசுவாசம். விசுவாசம். நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இவ்வளவு பேர் சாட்சி சொல்லி நேரடியா வந்து பேசி நீங்கள் விசுவாசிக்காவிட்டால் ஆண்டவர் எப்படி உங்களுக்கு அற்புதம் செய்ய முடியும்? ஆண்டவரை நான் விசுவாசிக்கிறேன், உம்முடைய வல்லமை சந்தேகப்பட மாட்டேன். நீங்க அற்புதம் செய்கிற தேவன், என்னை தொடுங்க, எனக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கன்னு கேட்டு பாருங்க. இன்றைக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வதை நீங்கள் பார்ப்பீங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இந்த அற்புதம் நடக்கும்.
பிரியமானவர்களே, இயேசு உங்களோடு தெளிவாக பேசியிருக்கிறார்ல, இது உங்களுக்குரிய செய்தி, தேவனிடத்திலிருந்து வரக்கூடிய செய்தி. நீங்கள் விடுதலை பெற்றுக்கொள்வீங்க. ஒரு நோய், ஒரு வியாதி, ஒரு பலவீனம் சாத்தான் உங்களை தாக்கி இருக்கலாம். உங்களுடைய குடும்பத்தில் யாரோ ஒருவரை தாக்கி நோய் படுக்கையில் வச்சிருக்கலாம். உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய மனைவி, கணவர், யாரோ ஒருவர் பாதிக்கப்பட்டு கலங்கின்னு இருக்கலாம். டாக்டர்ஸ் ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாங்க, மருந்தெல்லாம் வேலை செய்ய மாட்டேங்குது, எல்லாரும் கைவிட்டுட்டாங்க, நீ கலங்குறீங்களா? பயப்படாதங்க. பிசாசின் வல்லமையில் அகப்பட்ட எல்லாரையும் இயேசு குணமாக்கினார் அப்படின்னு வேதத்தில் பார்த்தோம்ல, உங்களை குணமாக்குவார். விசுவாசிங்க. உங்களுக்கு ஒரு விடுதலை சுகத்தை கொடுக்க சிலுவையில் ரத்தம் சிந்தி மரித்திருக்கிறார். அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். அவருடைய தழும்புள்ள கரம் உங்களுக்காக நீட்டப்பட்டிருக்கிறது. இப்போ நான் ஜெபிக்க போகிறேன். வியாதியுள்ள இடத்துல கை வைங்க. எங்கே சுகம் வேணும்? கட்டி இருக்குதா, வலி இருக்குதா, வேதனை இருக்குதா, இருதயம் பாதிக்கப்பட்டிருக்கா, லங்ஸ் பாதிக்கப்பட்டிருக்கா, அந்தந்த இடத்துல கை வைங்க. அல்லது இருதயத்தில் கை வைத்து கொள்ளுங்க. வியாதிப்பட்ட குழந்தைகள், வியாதிப்பட்ட யாராவது படுக்கையில் இருந்தால் அவங்க மேலே நீங்கள் கை வைத்து கொள்ளுங்க. உங்கள் விசுவாசத்தை வெளிப்படுத்தும்படி நீங்கள் கை வைத்து கொள்ளுங்க. இப்போ நான் ஜெபிக்க போகிறேன். என் கூட சேர்ந்து நீங்களும் ஜெபிக்கணும். இயேசுவின் தழும்புகளால் சுகமாவீங்க. விசுவாசத்தோடு ஜெபிக்க ஆரம்பிங்க. இயேசுடைய பெயரை சொல்லுங்க. அந்த நாமத்தை சொல்லி கூப்பிடணும். இயேசுவே தொடும், இயேசுவே குணமாக்கும், இயேசுவே விடுதலை தாரும், உம்முடைய தழும்புகளால் சுகம் உண்டாகட்டும் அப்படி சொல்லணும். ஜெபிக்கலாமா? தகப்பனே, இப்பொழுதும் நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உம்முடைய பிள்ளைகளுடைய சுகத்துக்காக ஜெபிக்கிறேன். இந்த வியாதிகளை கொண்டு வருகிற பொல்லாத ஆவிகளை நான் கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். ஆஸ்துமா நோயை கொண்டு வருகிற பிசாசை கடிந்து கொள்கிறேன். கேன்சர் வியாதியை கொண்டு வருகிற சாத்தானை கடிந்து கொள்கிறேன். குருட்டு ஆவிகள், கண்களை தாக்கியிருக்கிற ஆவிகளை இயேசுவின் நாமத்தில் கடிந்து கொள்கிறேன். செவிட்டு ஆவிகள், காதுகளை அடைத்து கொண்டிருக்கிற செவிட்டு ஆவிகளை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். கேன்சர் வியாதியை கொண்டு வருகிற ஆவிகள், நரம்புகளை எலும்புகளை தாக்கி வேதனைப்படுத்துகிறேன், பலவீனப்படுத்துகிற ஆவிகளை கடிந்து கொள்கிறேன் இயேசுவின் நாமத்தில். விலகிப்போ இந்த சரீரத்தை விட்டு, விலகிப்போ பொல்லாத ஆவியை இந்த குடும்பத்தை விட்டு. வியாதி படுக்கை மாறட்டும். படுக்கையிலே முடக்கி வைத்திருக்கிற பொல்லாத ஆவிகள் இயேசுவின் நாமத்தில் விலகட்டும். வாத வியாதிகள் விலகட்டும். முடக்கு வாதங்கள் விலகட்டும். திமிர்வாத நோய் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். நடக்க முடியாத இந்த குழந்தை நடக்கட்டும். சகல வியாதியின் கட்டுகளும் இயேசுவின் நாமத்தில் அறுக்கப்படட்டும். உம்முடைய வல்லமை பாய்ந்து செல்லட்டும். ஒவ்வொருவர் மீதும் இறங்கட்டும். ஒவ்வொரு வீடுகளுக்குள்ளும் சுகமளிக்கிற வல்லமை இறங்கட்டும். விடுதலை இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். சுகம் இயேசுவின் நாமத்தில் உண்டாகட்டும். இயேசுவின் நாமத்தில், இயேசுவின் நாமத்தில் சுகம், இயேசுவின் நாமத்தில் விடுதலை, இயேசுவின் நாமத்தில் அற்புதங்கள் ஒவ்வொருவருக்கும் நடக்கட்டும். நீ தொட்டதற்காய் ஸ்தோத்திரம், சுகம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். அப்படியே வாய் திறந்து இயேசுவே ஸ்தோத்திரம்னு சொல்லுங்க.
நல்லா சொல்லுங்க, இயேசுவே ஸ்தோத்திரம், என்னை தொட்டதற்காய் ஸ்தோத்திரம், விடுதலை தந்ததற்காய் ஸ்தோத்திரம், சுகம் கொடுத்ததற்காய் ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் சுகத்தை பெற்றுக்கொள்கிறோம், இயேசுவின் நாமத்தில் விடுதலை பெற்றுக்கொள்கிறோம். இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம், நீர் கொடுத்த விடுதலைக்காக நன்றி. இன்று முதல் நல்ல சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் ஆசீர்வாதத்தையும் உம்முடைய பிள்ளைகள் அனுபவிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.
பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டிருப்பீர்கள் என்று விசுவாசிக்கிறோம். நீங்கள் பெற்றுக்கொண்ட நன்மைகளை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். தெய்வ சமாதானம் உங்களோடு கூட இருப்பதாக. ஆமேன்.
For further details and prayer support, contact Jesus Redeems Ministries, Nalumavadi, Thoothukudi District, six two eight two one one. Our phone number zero four six three nine three five three five three five. Info at jesus redeems dot org. Our website w w w dot jesus redeems dot com. God bless you.